ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். ஆன்மீக பக்தர்களுக்கு நமது காஞ்சி மடத்தின் சார்பாக ரதசப்தமி அப்படிங்கிற இந்த உயர்ந்த புண்ணிய காலத்தை எவ்வாறு அனுஷ்டானம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துவதற்காக இந்த வீடியோவானது இப்பொழுது வெளியிடப்படுகிறது. மாக மாசத்தினுடைய சப்தமி திதியில, சுக்லபக்ஷ சப்தமி திதியில ரத சப்தமி என்று சொல்லப்படுகிறது. மாக மாதம் முழுக்க நாம் ஸ்நானம் செய்வதனால் மகா புண்ணியத்தை அடைகின்றோம். அதிலும் இந்த தை மாச சுக்லபக்ஷ ரத சப்தமி அன்று நாம் பண்ணக்கூடிய இந்த ஸ்நானம் ரத சப்தமி ஸ்நானமானது விசேஷமானது. இந்த ஸ்நானம் செய்த பிறகு நாம் பண்ண வேண்டிய சூரிய பிரார்த்தனை, சூரியனுக்கான அர்க்ய பிரதானம், இது போன்ற சில விஷயங்கள் நமக்கு கோட்டி புண்ணியத்தை தரக்கூடியதாக இருக்கு. இந்த மாதிரியான அனுஷ்டானங்கள் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு இந்த அனுஷ்டானங்களில் மத பேதங்கள் வரலாம். தேசாச்சாரங்கள், அந்த ஜனங்களுடைய ஆச்சாரங்களால் மத பேதங்கள் வரலாம். அவ்வாறு இருக்க நமது காஞ்சி மடத்தின் சார்பாக இந்த ரதசப்தமியை எவ்வாறு அனுஷ்டானம் செய்வது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக ஸ்ரீ பெரியவாளுடைய ஆக்ஞையினாலே இப்பொழுது இந்த வீடியோ வெளியிடப்படுகிறது. இங்கே சொல்லக்கூடிய விஷயமானது ரதசப்தமி எவ்வாறு அனுஷ்டானம் செய்யணும் என்பதில் தோஷம் இருக்காது. மதபேதங்கள் வரலாம். சாமான்யமாகவே ஒரு வஸ்திரம் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் அந்த ஊர் சம்பிரதாயப்படி இந்த ஊர் சம்பிரதாயப்படி என்று மத பேதங்கள் வரலாம். இருந்தாலும் நாம் பெரியவாளுடைய இந்த காஞ்சி மடத்தின் மூலமாக எந்த ஒரு விஷயம் சொல்லப்படுகிறதோ அதில் எந்த தோஷமும் இருக்காது என்பதனால் இதை அன்பர்கள் அனுஷ்டானத்தில் கொண்டு இந்த ரதசப்தமி மகா புண்ணிய காலத்தினுடைய பயனை அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த ரதசப்தமியானது எப்பொழுது அனுஷ்டானம் பண்ணணும், எப்படி அனுஷ்டானம் பண்ணணும் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். பொதுவாக ரதசப்தமி என்று சொல்லக்கூடிய இந்த நாளில் சூரிய பகவான் ரதத்தை பெற்றெடுத்தார், பெற்றார், அவர் அடைந்தார் என்பதனால் ரதசப்தமியாக கொண்டாடப்படுகிறது என்று ஸ்காந்த புராணத்தில் எஸ்யாம் திதோ ரதம் பூர்வம் பிராபதேவோ திவாகரஹ சா திதிஹி கதிதா விப்ரைஹி மாகேயா ரதசப்தமி. மாக மாசத்தின் ரதசப்தமி என்று சொல்லக்கூடிய இந்த சப்தமி திதியில் தேவஹா திவாகரஹா சாட்சாத் சூரிய பகவான் ரதம் பிராப, தான் சஞ்சாரம் பண்ணுவதற்காக தனது வாகனமான இந்த சூரிய ரதத்தை பெற்றார் என்பதனால் இன்றைய தினம் இந்த ரத சப்தமி அன்று விசேஷமாக சூரிய பூஜை செய்யப்படுகிறது. அதிலும் இந்த ரதத்தை குறித்தே ரதத்தினுடைய சுரூபத்தை வைத்து அழகான பிரார்த்தனை மந்திரங்கள் ஸ்நான காலத்தில் மேலே சொல்லப்பட போகிறது. சப்த சப்தி வகே தேவி என்று ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு வித்தியாசமான ரதம், ஏக சக்கரம் உடைய ஒரே ரத ஒரே தேரை ஒரே ஒரு சக்கரத்தை உடைய ரதம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அத்தகைய இந்த தேரை சூரிய பகவான் பெற்ற தினமான இந்த ரத சப்தமி காலம் மாக மாசத்தினுடைய சுக்லபக்ஷ சப்தமி திதி. இதில் எதெல்லாம் நாம் கொடுக்கிறோமோ, எதெல்லாம் ஹோமம் செய்கிறோமோ, தானம் பண்ணுகிறோமோ, இஷ்டம் போர்த்தம் முதலிய புண்ணிய கர்மாக்களை செய்கின்றோமோ அவைகள் எல்லாம் அக்ஷயமான பலனை தருகின்றன என்று ஸ்காந்த புராணம் சொல்கிறது. சர்வ தாரித்ரிய சமணம் பாஸ்கர பிரீத்தையே மதம். மேலும் இந்த ரதசப்தமி என்று முக்கியமான விஷயம் ஸ்நானம். அதிலும் அர்க்கபத்திரம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு மிகவும் பிடித்ததாகிய எருக்க இலை என்கின்ற இலையை எடுத்து தலையில் வைத்துக்கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த ஸ்நானம் முக்கியமாக சொல்லப்படுறது. இந்த ஸ்நானம் எப்போது செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அருணோதய வேலாயாம் சுக்லா மாகஸ்ய சப்தமி எதி பிரயாகே எதி லப்யேத கோடி சூரிய கிரகை சமா என்றும், சூரிய கிரகண துல்லியாகி சுக்லா மாகஸ்ய சப்தமி அருணோதய வேலாயாம் தஸ்யாம் ஸ்நானம் மகாபலம் என்றும், சூரிய உதயத்திற்கு முன்பாக அருணோதய காலத்தில் பண்ணக்கூடியதாக இந்த ஸ்நானம் மகாபலனை தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஸ்நான சமயத்தில் புண்ணிய கர்மாக்கள் என்று சொன்னால் அது சங்கல்பபூர்வமாக செய்யப்பட வேண்டியது. அப்பொழுது இந்த ஸ்நான சமயத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கே தெளிவு தெளிவுபடுத்துகிறோம். ஸ்நானத்திற்கான சந்தர்ப்பத்தில் ஸ்நானத்துக்காக சென்றவுடன் ஆச்சமனம் செய்து கொண்டு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் என்று சொல்லிக்கொண்டு, பிறகு புருஷர்களாக இருப்பவர்கள் பிராணாயாமம் செய்து கொண்டு, பிறகு சங்கல்பம் என்பதை நதிகளில் ஸ்நானம் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு நாம் கைகளை மறைத்து கொண்டு பண்ண முடியுமோ யதா சங்கல்பம் யதாபூர்வமாக சங்கல்பம் செய்ய வேண்டும். அந்த சங்கல்ப மந்திரங்களையும் சங்கல்ப வாக்கியங்களையும் மேலே நான் கூறுகிறேன். ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதேஹே அங்கிரியுகம் ஸ்மராமி. அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் ச பாஹ்யாபியந்தரஹ சுச்சிஹி.
மானசம் வாச்சிகம் பாபம் கர்மனா சமுபார்ஜிதம் ஸ்ரீராமஸ்மரணேனைவ வியபோஹதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராமா. திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவ ச யோகश्च கரணஞ்சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தா. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகானாம் பிரபவாதீனாம் ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே க்ரோதிநாம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்த ரிதௌ மகரமாகமாசே சுக்லபக்ஷே சப்தம்யாம் சுபதிதௌ பௌமவாசரயுக்தாயாம் அஸ்வினீ நட்சத்திரயுக்தாயாம் சுபயோகயுக்தாயாம் கரஜாகரணயுக்தாயாம் ஏவங்குணவிசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சப்தம்யாம் சுபதிதௌ மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அநாதி அவித்யாவாசனையா பிரவர்த்தமானே அஸ்மின் மகதி சம்சாரச்சக்ரே விசித்ராபிः கர்மகதிபிः விசித்ராசு பசுபக்ஷிமிருகாதியோனிஷு புனஃ புனஹ அநேகதா ஜனித்வா கேனாபி புண்ணியகர்ம விசேஷேன இதானீந்தன மானுஷ்யே என்று சொன்ன பிறகு ஆண்களாக இருப்பவர்கள் மட்டும் த்விஜ ஜன்ம விசேஷம் பிராப்தவதா என்று சொல்ல வேண்டும். பெண்கள் த்விஜ ஜன்ம விசேஷம் பிராப்தவத்யாக என்று கூறிவிட்டு மேலே எல்லோரும் சேர்ந்து சொல்லலாம். மம ஜன்மாபியாசாத் ஜன்ம பிரபிருதி ஏதக்ஷண பர்யந்தம் பால்யே வயசி கௌமாரே யௌவனே வார்த்தகே ச ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாசு மனோ வாக் காய கர்மேந்திரிய ஞானேந்திரிய வியாபாரைஹி காம குரோத லோப மோக மத மாத்சர்யாதிபிஹி துஷ்டகுணைश्च சம்பாவிதானாம் சம்சர்க நிமித்தானாம் பூயோ பூயः பகுவாரம் சம்பன்னானாம் மகாபாதகானாம் சமபாதகானாம் அதிபாதகானாம் உபபாதகானாம் சங்கரீகரணானாம் மலினீகரணானாம் அபாத்ரீகரணானாம் ஜாதிப்ரம்சகராணாம் பிரகீர்ணகானாம் அயாஜ்ய அயாச்சயாஜ அயாஜ்யயாஜன அபோஜ்ய போஜன அபக்ஷ்ய பக்ஷண அபேய பான அதிருஷ்ய தர்சன அஸ்ராவ்ய ஸ்ரவண அஸ்பிருஷ்ய ஸ்பர்சன அவ்யவஹார்ய வியவஹாராதீனாம் ஞானதः சகிருத்கிருதானாம் அஜ்ஞானதः அசகிருத்கிருதானாம் ரகஸ்யகிருதானாம் பிரகாசகிருதானாம் சிரகால அபியஸ்தானாம் நிரந்தர அபியஸ்தானாம் சர்வேஷாம் பாபானாம் சத்யஹ அபனோதனார்த்தம் ஸ்ருதி ஸ்மிருதி புராண பிரதிபாதித தத்தத்ஃபல பிராப்த்யர்த்தக தத்தத் கர்மசு அதிகார சித்தியர்த்தம் தேவதுல்ய தேஜஸ்சித்தியர்த்தஞ்ச விநாயகாதி சமஸ்த ஹரிஹர தேவதானாம் சந்நிதௌ ஸ்ரீ சவித்ரு சூரியநாராயண பிரீத்யர்த்தம் ஸ்ரீ சூரியநாராயண பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ சூரியநாராயண பிரசாதேன சூரியகிரகணகாலீன கங்காஸ்நானஜன்ய ஃபலதுல்ய ஃபல பிராப்த்யர்த்தம் மகரஸ்தே ரவௌ ரதசப்தமி புண்ணியகாலே புண்ணியதீர்த்தே சப்தார்க்கபத்திரஸ்நானம் அகம் கரிஷ்யே என்று சிறிதளவு நாம் கையில் எடுத்துக்கொண்டதாகிய அக்ஷதையை வடக்கு நோக்கி போட்டுவிட்டு ஜலத்தை தொட்டுக்கொள்ள வேண்டும் அப உபஸ்பிருஷ்ய என்று சொல்வதனால். அடுத்ததாக ஸ்நானத்திற்கான சாமகிரிகள். இதிலே ஏழு அர்க்கபத்திரம் அரு எருக்கங் இலையை ஏழு இலையை எடுத்துக்கொண்டு அந்த ஏழு இலைகளின் நடுவே அக்ஷதை, பசுஞ்சாணம், இலந்தை இலை இருந்தாலும் அல்லது அது கிடைக்கவில்லை எனில் இலந்தை பழம், சிறிதளவு அருகம்புல் இவைகளை எடுத்து வைத்துக்கொண்டு அவைகளை சில சம்பிரதாயப்படியாக தலையில் மூன்றும் இரண்டு தோள்களிலும் இரண்டு தொடைகளிலும் வைத்து ஸ்நானம் பண்ணுவதும் உண்டு. அல்லது ஏழு பத்திரங்களையும் நேரடியாக தலையில் வைத்துக்கொண்டு மேலே சொல்லக்கூடிய ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டே ஜலத்தை எடுத்து மேலே விட்டு கொள்ள வேண்டும். இவ்வாறாக ஸ்நானம் செய்ய வேண்டும். அந்த ஸ்நானம் பண்ணும் காலத்தில் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் இவைகள். நமஸ்தே ருத்ரரூபாய ரசானாம் பதயே நமஹ அருணார்க்க நமஸ்தேஸ்து ஹரிதஸ்வ நமோஸ்துதே. சப்த சப்தே மகாசத்வ சப்தத்வீபே வசுந்தரே சப்தார்க்க பர்ணானி ஆதாய சப்தம்யாம் ஸ்நானமாரபே. சப்த சப்தி பிரியே தேவி சப்தலோக பிரதீபகே பிரதீபிகே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம். யத்யத் கர்ம கிருதம் பாபம் மயா ஜன்மசு சப்தசு தன்மே ரோகம் ச சோகஞ்ச மாகரி ஹந்து சப்தமி. ஏதத் ஜன்ம கிருதம் பாபம் யச்ச ஜன்மாந்தரார்ஜிதம் மனோவாக்காயஜம் யச்ச ஞாதா ஞாதே ச ஏ புனஹ இதி சப்தவிதம் பாபம் ஸ்நானான்மே சப்த சப்திகே சப்தவ்யாதி சமாயுக்தம் ஹர மாகரி சப்தமி. நௌமி சப்தமி தேவி த்வாம் சர்வலோகைக மாதரம் சப்தார்க்க பத்ரஸ்நானேன மம பாபம் வியபோகய என்று ஸ்நானம் ஜலத்தை மேலே விட்டுக்கொண்டே இந்த ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டு நாம் ஸ்நானம் செய்ய வேண்டியது. அதன் பிறகு நித்தியப்படி நாம் செய்யக்கூடிய சுக்த பட்டணங்கள், அகமர்ஷண சுக்தம் முதலியவைகள்லாம் படித்து தேவ பிரசித்த பிதிரு தர்ப்பணங்கள்லாம் செய்துவிட்டு அதன் பிறகாக சூரியனை குறித்து ஸ்நானம் முடிந்தவுடன் இந்த ஸ்லோகங்களை சொல்லி அர்க்யங்களை விட வேண்டியது. இந்த அர்க்யம் விடும்போது கூட அந்த அஷ்டாங்க விதம் என்று சொல்கிறார். அர்க்கபத்ரைஹி ச பதரைஹி தூர்வாட்சத சச்சந்தனைஹி அஷ்டாங்க விதினாச்சார்யம் தத் தத்யாத் ஆதித்ய துஷ்டயே என்று ஜலம், பால், தர்பைன நுனி, தயிர், அக்ஷதை, எள், யவம், சித்தார்க்கம் என்கின்ற இவைகள் எட்டையும் வைத்துக்கொண்டு அர்க்யம் விட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அல்லது நாம் அவ்வாறு செய்ய இயலையும் இயல இயலாது என்றால் தீர்த்தத்தை கையில் எடுத்துக்கொண்டு சூரியனை நோக்கி கிழக்காக இருந்து கொண்டுதான் ஸ்நானம் செய்ய வேண்டும். ஸ்நானம் செய்யும் பொழுதும் கிழக்காக இருந்து செய்ய வேண்டியது. பிறகு இந்த அர்க்யம் விடும் பொழுதும் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணி இந்த அர்க்யத்தை விட வேண்டும். கையில் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு சப்த சப்தி வக பிரீத சப்தலோக பிரதீபன சப்தமீ சகிதோ தேவ கிருஹானார்க்யம் திவாகர திவாகராய நமஹ இதமர்க்யம் என்று ஒரு முறை, பிறகு திவாகராய நமஹ இதமர்க்யம் என்று இரண்டாவது முறையாகவும், திவாகராய நமஹ இதமர்க்யம் என்று மூன்று முறையும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி விட வேண்டியது. இந்த ஸ்லோகத்தை மூன்று முறை சொன்னாலும் அல்லது ஒரு முறை சொல்லி திவாகராய நமஹ இதமர்க்யம் என்று மூன்று முறை தீர்த்தத்தை விட வேண்டும். அவ்வாறாகவே அடுத்ததாக கையில் தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு ஸ்நாதோகம் ரத சப்தம்யாம் பிரபாகர திவாகர கிருஹானார்க்யம் மயா தத்தம் திவாகர நமோஸ்துதே என்று ஸ்லோகத்தை சொல்ல சொல்லிய பிறகு மூன்று முறை தீர்த்தத்தை கீழே சூரிய பகவானுக்கு நோக்கி அர்க்யம் விட வேண்டியது. திவாகராய நமஹ இதமர்க்யம், திவாகராய நமஹ இதமர்க்யம், திவாகராய நமஹ இதமர்க்யம். அடுத்ததாக திரிவேணி சங்கமத்தை மனதில் நினைத்து கொண்டு இந்த அர்க்யமானது விட வேண்டியது. கங்கா யமுனையோஹோ மத்தியே தத்ர குப்தே சரஸ்வதி த்ரைலோக்கிய வந்திதே தேவி திரிவேணி அர்க்யம் நமோஸ்துதே. திரிவேண்யை நமஹ இதமர்க்யம், திரிவேண்யை நமஹ இதமர்க்யம், திரிவேண்யை நமஹ இதமர்க்யம் என்று மூன்று முறை இந்த திரிவேணி சங்கமத்தை பிரயாகராஜை நினைத்து கொண்டு அங்கு இந்த அர்க்யமானது விடப்பட வேண்டியது. இவ்வாறாக மூன்று முறை அர்க்யம் விட்ட பிறகு சில ஸ்லோகங்களை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டியது. சூரிய பகவானை நாம் பிரார்த்திக்க வேண்டும். நமோ விவஸ்வதே பிரம்மன் பாஸ்வதே விஷ்ணு தேஜசே ஜெகத் சவித்ரே சுச்சயே சவித்ரே கர்மதாயினே ஜனனி சர்வபூதானாம் சப்தமி சப்த சப்திகே சப்தம்யாம் உதிதே தேவி நமஸ்தே ரவிமண்டலே என்று பிரார்த்தனை செய்து கொண்டு பிறகு காயேன வாச்சா மனசேந்திரியேர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி என்று சிறிதளவு ஜலத்தை கீழே விட்டுவிட்டு சிறிதளவு கையில் ஜலத்தை எடுத்துக்கொண்டு அனேன மயா கிருதேன சப்தார்க்கபத்திர ஸ்நானேன அர்க்யப்பிரதானேன ச சூரியஸ்வரூபி பரமாத்மா சுப்ரீதः சுப்பிரசன்னஹ வரதோ பவது என்று அந்த தீர்த்தத்தை கீழே விட்டுவிட்டு சூரிய பகவானிடம் சகல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்படியாக ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் என்ற வாக்கின்படி நமக்கு சகல ஸ்ரேயசையும் சரீர ஆரோக்கியத்தை கொடுக்கும்படியாக பிரார்த்தனை செய்து இந்த ரதசப்தமி காலத்தில் நாம் பயனடைவோம் என்று கூறிக்கொண்டு பூர்த்தி. நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா.